டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மஸ்ஜிதை தவிர்த்து வேற என்ன பேச முடியும்? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்படக்கூடிய நேரத்திலே கூட இங்க இதுக்கு முன்னாடி ராமர் கோயில் இருந்துச்சு அப்படின்ற பிரச்சனைகளோ எந்த விதமான அசம்பாவிதங்களோ எதுவுமே நடக்காம நல்ல முறையில கட்டப்பட்டு ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கும் மேல தொழுகை, ஐந்து வேளை தொழுகையும் நடந்து கொண்டிருந்த ஒரு பள்ளிவாசல். பிரிட்டிஷுடைய ரெக்கார்ட்லயே அங்க பள்ளிவாசல் தான் இருந்தது, அதற்கு முன்பதாக எந்த கோயிலும் இல்லை என்பதாக பிரிட்டிஷுடைய கவர்மெண்ட் ரெக்கார்ட்லயே இருந்த ஒரு இடம் தான் அங்க பள்ளிவாசல் மட்டும்தான் இருந்தது அப்படின்ற ப்ரூஃப் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அன்று இரவு திருட்டுத்தனமாக ஒரு சிலை உள்ளே வைக்கப்படுது. நான் சொல்லல, கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்குது. அங்க இருந்த மேயர் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, திருட்டுத்தனமாக உள்ளே சிலை வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக தான் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக போராட்டம் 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 நடந்து கடைசியாக அந்த இடம் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டிய இடம் என்பதாக தீர்ப்பு வந்தது. நம்ம எதுவுமே செய்யல, அமைதியா இருந்தோம். அல்லாஹ் நமக்கு அதற்கான கூலியை தருவான். ஆனா இதற்கு பிறகு நாம என்ன செய்யணும்? அந்த இடம் நம்மளை விட்டு போயிருச்சு. ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தோழர்கள் போராட்டம் நடத்துறாங்க. பல இடங்கள்ல அதற்கான வீரியமிக்க இயக்க தோழர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அவர்களை தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீங்க. அவர்களும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கலன்னா இந்த நாளையும் இந்த நிகழ்வையும் நாம மறந்தே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் அவர்களுக்கு கூலியை வழங்குவானாக. அதே நேரத்துல நாம என்ன செய்யணும்? ஒரு வீரியமிக்க நிலையில இதற்கான பதில் தரணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வீடுகள்ல இந்திய முஸ்லிமாக இந்திய வரலாறு அதிகமாக நம்ம தெரிந்து கொள்ளணும். அதே நேரத்துல இந்திய அரசியலமைப்பை கையாளக்கூடிய வீரியமிக்க வழக்கறிஞர்களாகவும் நீதிபதிகளாகவும் உருவாகக்கூடிய அளவுக்கு மிக தந்திரமாகவும் அதே நேரத்துல நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய பல வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டிய மிக நிர்பந்தமான சூழலை தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். இப்படி இருந்தோம்னு சொன்னா கண்டிப்பாக வருங்காலத்துக்காவது நம்முடைய பள்ளிகளை பாதுகாப்பாக கையில கொடுத்துட்டு போகக்கூடிய மக்களாக நாம இருப்போம். அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே புரியக்கூடிய தௌஃபீகை தருவானாக.